ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 நாளாகமத்தின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். ஆம் பிரியமானவர்களே, தள்ளப்பட்ட இடத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். கனவீனப்பட்ட இடத்தில் கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த இடத்திலெல்லாம் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அந்த இடத்திலெல்லாம் உங்களை அலங்காரமாக ஆண்டவர் மாற்றுவார். இந்த நல்ல காலை வேளையிலே இந்த வார்த்தையோடு, இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். ஆனால் உண்மையாகவே அவனுடைய தாய் அவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்கிற பெயரை வைத்தார்கள். யாபேஸ் என்றால் துக்கம், வேதனை என்று பொருள். ஆனால் அவன் குடும்பத்திலே அவனை தள்ளி வைத்திருந்தாலும் கூட அந்த இடத்திலே அவன் சகோதரருக்கு மத்தியிலே தேவன் அவனை கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றியிருந்தார். அது மாத்திரமல்ல, அவன் தேவனிடத்தில் வேண்டிக் கொண்ட போது அவன் வேண்டுதலை கேட்டு அவனை ஆசீர்வதித்து அவன் எல்லையை பெரிதாக்கி தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடிக்கு தம்முடைய கரத்தை அவன் வாழ்க்கையில அமரப்பண்ணி அவன் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து அவன் வேண்டிக் கொண்ட யாவற்றையும் தேவன் அவனுக்கு தந்தருளினாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில், சமுதாயத்தில், உங்கள் வேலைத்துறையில் மற்றவர்கள் உங்களை தள்ளி வைத்திருக்கலாம், ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனாலும் நான் சொல்லுகிறேன், எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அதே இடத்தில் தேவன் உங்களை உயர்த்தி அலங்காரமாக மாற்றுவார், ஆசீர்வாதமாக மாற்றுவார், கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தாவீதின் குடும்பத்திலே தாவீதை அற்பமாய் எண்ணியிருந்தார்கள், ஆடு மேய்க்கத்தான் தகுதி என்று நினைத்தார்கள். ஆனால் அதே இடத்துல, அதே சகோதரர்களுக்கு மத்தியிலே, அதே குடும்பத்திலே அவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ண வைத்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் தகுதியற்ற பாத்திரம் என்று நீங்கள் நினைத்தாலும் கூட நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலே, குயவனுடைய கரத்திலே இருக்கிறீர்கள். தகுதியற்ற பாத்திரமாய் இருந்தாலும் தகுதியுள்ள விலையேற பெற்ற பாத்திரமாய் உங்களை மாற்றி வனைவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். யார் உங்களை தள்ளினாலும், யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை ஏளனமாய் நினைத்தாலும் நீங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறீர்கள். எந்த இடத்துல இப்படிப்பட்ட தலை குனிவை நீங்கள் சந்தித்தீர்களோ அதே இடத்துல உங்கள் தலையை நிமிர பண்ணி மேன்மையான ஸ்தானத்திற்கு தேவன் உயர்த்துவார். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் மாறினது போல உங்களையும் தேவன் அப்படி மாற்ற வல்லமை உள்ளவர். எந்த இடத்திலெல்லாம் உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டதோ அதே இடத்துல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து உங்களை உயர்த்துவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். தளர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போய் நின்று விட வேண்டாம். உங்கள் தலையை நிமிர பண்ணுகிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, யாபேசை கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றின தேவன் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை நடப்பிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் தலை குனிந்து நின்றார்களோ, எங்கெல்லாம் ஏளனப்படுத்தப்பட்டார்களோ அங்கெல்லாம் அவர்களை உயர்த்தி மேன்மையான ஸ்தானத்திற்கு நிலைநிறுத்துவீராக. உம்முடைய திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தள்ளப்பட்ட இடத்தில் தேவன் உங்களை கட்டாயம் உயர்த்துவார். ஆமேன்.